மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு உருவாகி இருக்க கொட்டுக்காளி திரைப்படம் சூரியனுடைய வெற்றி திரைப்பட வரிசையில் அடுத்து ஒரு படமா அமையுமா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அதிக அளவான விருதுகளையும் பாராட்டுகளையும் வாங்கி குவிச்சிட்டு இருக்கு. அதே நேரம் அவதார திரைப்படம் இந்த உலகத்திலே அதிகம் சம்பாதிச்ச திரைப்பட வரிசைகளில் முக்கியமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய மூன்றாம் பாகத்தினுடைய டைட்டிலை வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வினோத் ராஜனுடைய இயக்கத்தில் சூரி மற்றும் அன்னா பென் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் கொட்டுக்காளி. இந்த திரைப்படம் வந்து தியேட்டர்ஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடியே சர்வதேச திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டு பல விருதுகளை வாங்கி குவிச்சிருச்சு. அதே நேரம் அந்த படத்தை பார்த்த இயக்குநர்கள் வந்து படம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய பில்டப் கொடுத்துட்டே இருக்காங்க. அப்படி என்ன தாண்டா இந்த படத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் இந்த படத்தை இப்போ தியேட்டர்ஸில் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ஆர்வமாக இருக்காங்க அப்படின்ட்டே சொல்லலாம். இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. ட்ரெய்லர் வந்து வேற லெவலில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். திரைப்படம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னோட்டம் தான் ஒரு ட்ரெய்லர். அந்த ட்ரெய்லரை வச்சு சில விஷயங்களை கெஸ் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த படம் வந்து சென்சிட்டிவான நிறைய விஷயங்களை பேச போகுது அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அதே நேரத்தில் இந்த ட்ரெய்லரில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் மியூசிக்கே கிடையாது. பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சில சத்தங்களை வச்சு தான் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரை வந்து அமைச்சிருக்காங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் கொட்டுக்காளி திரைப்படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு. 2009ஆம் ஆண்டு அவதார் அப்படிங்கிற ஒரு படம் வருது. படம் வெளிவந்தது தான் தெரியும், என்னடா இந்த படம் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி உலக சினிமா ரசிகர்களே அந்த படத்தை வந்து திரும்பி பார்த்தாங்க. இது வரைக்கும் வெளியான திரைப்படங்களில் அதிக அளவு வசூல் செய்த ஒரு திரைப்படமாக இந்த அவதார் படம் வந்து இருக்கு. இந்த படத்தினுடைய அடுத்தடுத்த பாகங்கள் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வந்து அப்பவே அவங்க சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் கூட கடந்த 2022ஆம் ஆண்டு தான் இந்த இரண்டாம் பாகம் வந்து த வே ஆஃப் வாட்டர் அப்படிங்கிற பெயரில் வந்து ரிலீஸ் பண்ணப்பட்டுச்சு. அதுவும் மிகப்பெரிய ஹிட்டான ஒரு திரைப்படம். இப்போ இந்த ஃப்ரான்ச்சைஸில் வந்து மூன்றாம் பாகம் அதனுடைய பெயர் என்ன அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஃபயர் அண்ட் ஆஷ் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்கு முன்பாக வந்து சீட் பியரர் அப்படிங்கிற ஒரு பெயரை வந்து வச்சிருந்தாங்க. அது எதனால் மாறுனுச்சு அப்படிங்கிற ஐடியா வந்து கிடையாது. ஸோ அது பற்றின அப்டேட்ஸ் கிடச்சிச்சுன்னா உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து தரதுக்கு ரெடியாக இருக்கோம். இந்த தேர்ட் பார்ட் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இதில் வந்து ஒரு புதிய கிளானை அறிமுகப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய ஜேம்ஸ் கேமரூன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு அவதார் திரைப்பட வரிசையில் எது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சூரியனுடைய கோட்டுக்காளி திரைப்படத்துக்கு யார் யார் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.